நமக்கு ஒரு கிலோ கிடைக்குது மக்களே. அடுத்தது அதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3100 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 3100 ரூபா. அப்போது 31 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிற அளவுக்கு இருக்குது மக்களே. அடுத்தது அதே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்கீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3200 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் அதே 3200 ரூபா. அப்போனா 32 ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? அடுத்தது அதே உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜலாவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3032 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் அதே 3032 ரூபா. அப்படின்னா 30 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. சரிங்களா? இதுதான் வந்து இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎம்சி வைஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளை பட்டாணி எங்கே கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். முக்கிய.